மலங்காட்டை பார்க்கல, இறங்கு சூப்பராக இருக்குது.
மேகம் மூட்டத்தோடு.
ஆ மறுபடியும் இதை பார்க்க முடியாது.
இந்த குழி இருக்குதுல்லண்ணா, ஆ இந்த குழி தான் பவானி சாகர் டேம்.
சூப்பராக இருக்குது.
இன்னும் அந்த இடத்துல ஒரு ரோடு போகுது, அதில் போனீங்கன்னா அங்கே டேம் தான் போகும். இதுல இருந்து அப்படியே அந்த கடைசி வரைக்கும் இருக்கு டேம்.
மலங்காடு பச்சைன்னு தெரியுது.
ஜோதிமலை மேலே மாவட்டம் பெரிய ஈரோடு மாவட்டம் ஈரோடு மாவட்டம். தண்ணி வர்ற தெரியுது, அது அங்கே பாருங்க வெள்ளை கலர்.
ஆ அதெல்லாம் தெரியாது. பைப் இழுத்து கட்டாயிருக்குது. பைப் இழுத்து கட்டாயிருக்குது.
ஆமாம்,
எத்தனை பைப் வந்துருக்குது?
ஆறு பைப்பு.
இன்னும் மறுபடியும் கல்லெல்லாம் நசுக்கின மாதிரியே இருக்குது.
ம்
ஆ அப்புறம் மண்ணும் கல்லும் இருக்க மாட்டிருக்குது.
ஏன்னா கட்டாய் வந்துருக்கா? ஆமாம்.
கட்டாய் வந்திருக்குது, கட்டாய் வந்திருக்குது. இழுத்து கட் பண்ணி வைக்குது. ஏமணி இப்போ கவரில் எப்படி இருக்குதா? ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். போர்க்கிட்ட வந்தாச்சுங்க. கேபிள் அப்படியே இருக்குது. கவர் இழுத்துட்டு இருக்க மாட்டிருக்குது. ஆ கவர் டைட்டில் இருக்குது. சரி சரி, அதை அப்படியே இட்டுவிடும். போர் எத்தனை அடிங்க ஐயா?
ஐநூற்றம்பது அடிங்க.
சரிங்க. மோட்டர் மாட்டியிருந்ததுங்க.
இருபது அடி தள்ளி மாட்டிருக்கு.
சரி சரிங்க சரிங்க
அடுத்தது ரெண்டு பைப் காட்டினா கொஞ்சம் ஒரு பைப் ஒரு அறுபது அடி கம்மியாக தான்.
சரிங்க சரிங்க. சரி, அடுத்து போ உட்காந்து தரிசனம் எடுத்து பார்க்கலாம்.
என் பையன் வருவான்.
வரட்டு வரட்டுங்க.
ஆ அப்படி போட்டு
கேபிள் இழுத்த பிடிச்சிக்கண்ணா. விட்டு விட்டு போட்டு. ம் கேசிங் பைப் முடிச்சு எத்தனை அடி போய்க்கணும் பாரு.
துளி மேலே தூக்கு, இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் மேலே, இன்னும் கொஞ்சம் தூக்கு.
இன்னும் மேலே தூக்கு.
ஆ போது போது.
ஆ போ போ போதும். எத்தனை அடின்னு பாரு.
ஒம்பது மீட்டர்.
பத்தொம்பது மீட்ரு. கொஞ்சம் கீழே விடு விடு, மெது விடு விடு.
ம் இங்கே நிற்கிது பாரு.
லேசாக ஒரு ஆட்டாட்டுண்ணா. ஆ விடு.
போ போது.
லேஸ் திருப்புண்ணா. போ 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 போ. பத்தொம்பது மீட்ரு. சரி விடுங்க, இன்னும் கொஞ்சம் கீழே விடுங்க. அந்த இடத்துல கல் நிற்கிது.
மோட்டர் வரைக்கும் போகாதுண்ணா.
கல்லு வந்தாலே
கரெக்டாக தான் இருக்குது. போதுண்ணா, போதும், மணி போகுது வரும்.
நான் கீழே விட்டு பார்க்க.
கேமரா விட்டு பார்த்தாச்சுங்க. பைப்பு ஒரு எழுபது அடியில் நிற்கிது. நம்ம ஆடு டையெல்லாம் மாட்டணும், மாட்டி பிடிச்சி இழுத்து பார்க்கணும். அது நிறைய வேலை செய்யணும். ரிலீஸ் ஆயிடுச்சுங்க, வந்துட்டு இருக்குதுங்க. நீ வந்துருங்க.
இன்னும் மேல இருந்து
வந்தது பைப்பை ரிலீஸ் பண்ணி மேலே எடுத்துட்டோங்க. மேலே பிடிச்சி தண்ணி எடுத்துட்டா தண்ணி நீட்டாக ஓடுது. நீ அப்படியே கூட மாட்டி விட்டுருவோம்.
கிளாஸ் வேணும் இல்லை, செயின் இல்லையா? பிளாஸ்டிக் செயின் இல்லையா?
கொஞ்சம் அக்கட்ட ஒன்று வந்துடும் பாரு. கொஞ்சம் நான் வந்துக்கோ. ஆ அப்படின்னு
அது எப்படி பெருசுங்க? ரெண்டு மூணு கட் பண்ணி கட்டிக்கலாம் சார்.
நீட்டாக தண்ணி நீட்டாக ஓடுது. ஒரஞ்சு பைப் ஒரஞ்சு பைப் ஏன்னா ஃபுல்லாகவே இன்றைக்கி அண்ணன் தான் எங்களுக்கு வேலை கொடுத்துருக்காரு.
அப்படியே
புளியம்பட்டியிலைங்க. போச்சு போச்சு, அவ்வளோதான். கொஞ்சம் மண் இருந்திருக்குது.
மண் இருந்து பம்புக்குள்ள மண் இருந்து
மண்ணுக்கு மேலே ஏறி இருக்குங்களா?
ஆமாங்க, உண்ணி ஓடிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் மண் இருந்தது, நிறைய கொஞ்சம் தான் இருந்தது.
அவ்வளோதான் அவ்வளோதாங்கண்ணா. கொஞ்சம் தான், கொஞ்சம் தான் இருக்கும்.
அதான் இல்லை மோட்டர்
ஆ ஆ சோப்பு தண்ணி போகிறது வரும்.
போறது வர சோப்பு தண்ணி போறது வர சோப்பு தண்ணி.
அது அவங்களுக்கு போர் ஓட்டுறவங்களுக்கு
இன்னும் மண் வருதுண்ணா.
உண்ணி வராது.
மண் வருதுண்ணா.
வருது வருதுங்களா?
லேசாக வந்து ஃபுல்லாக ஓட்டம் அதான் சோப்பு மண் எல்லாம்.
ஓட்டணும், ஓட்டினா தான் கிளியர் ஆகுது.
எங்க ஆளா.
அந்த நீட்டாக வேலை முடிஞ்சதுங்க. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அது அனந்த தோட்டத்துக்காரங்க. இன்னைக்கு இன்றைக்கி அவர் தான் வேலை செஞ்சாங்க. பழையபடி இருந்த மாதிரியெல்லாம் மாட்டி விட்டாங்க. வேலை முடிஞ்சது.